ஸோ என்னதான் நம்ம படம் ப்ரெஸ் மீட் அப்படிலாம் மீட் பண்ணால் கூட ஒரு பர்சனலாக மீட் பண்ணும்போது நீங்கள் கேட்குற கேள்வியாக இருக்கலாம் இன்னும் கொஞ்சம் இன்ஃபார்மலாக ஃபன்னாக ஜாலியாக எப்பயுமே இருந்திருக்கு எனக்கு இன்றைக்கி அந்த மாதிரி இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு நான் வந்திருக்கேன் So, So, I hope all of you had good food and comfortable. So, we'll start the questions again. Hi Adi, Thank you, man. From the same director, you can work with the same director. So, tell us about the ஈரமோடய ரெண்டாவது படம் அரியசரோட ஒர்க் பண்ணப்ப வந்து ரொம்ப புதுசு புதுசாக அவரோட தாட் ப்ராசஸே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த வாட்டி ஒர்க் பண்ணும்போது ஒரு புரிதலாக ரெண்டு பேருக்குள்ளே இருந்தது ஆல்ரெடி ஒரு ஃப்ரீக்குவென்சி வந்துட்டு ஓகே அவர் இப்படி தான் யோசிப்பார் அவர் ஒரு ஒரு ஷார்ட் வந்து பலவிதமாக நம்ம வந்து அதை எமோட் பண்ணலாம் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணலாம் ஒரு டேரக்டரை புரிஞ்சுக்கிறப்ப தான் அவர் என்ன எதிர்பார்க்குறான்ற விஷயம் வந்து நம்மளுக்கு தெரிய வரும் செகண்ட் படத்துக்கு எப்பயுமே அந்த கம்ஃபர்ட் ஜோன்ன்றது அதிகமாகும் ப்ளஸ் அவரோட விஷுவல் சென்ஸாக இருக்கட்டும் அவரோட மேக்கிங்கோட அந்த நுணுக்கங்கள் டீடைல்ஸ் ரொம்ப ரொம்ப அழகா பண்ணுவாரு தரவலி ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ண இந்த படம் பண்றது அவரோட வழக்கமா எல்லா படங்கள்லேயும் ஹீரோயினோட நெருக்கமான காட்சிகள் இருக்கும் அந்த மாதிரி காம்பினேஷன் ஸ்டில் வரும் சப்தம் படத்தில் மட்டுமே எப்பவுமே அந்த ஒவ்வால் கூட நீங்க இருக்கிறது இது மாதிரி தான் இருக்கு சிம்ரன் லைலா லக்ஷ்மி மேனன் இருந்தும் அவங்கள எந்த ப்ரெஸ் மீட்லையும் நாங்கள் பார்க்க முடியல என்ன காரணம் இந்த படத்தில் அவங்களோட பங்கு என்ன உங்களுக்கு அவங்களோட காம்பினேஷனில் என்னென்ன காட்சிகள் இருக்குது லக்ஷ்மி மேனனும் நானும் ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருப்போம் அந்த படத்தில் பட் அது ஒரு மென்டல் ரீதியாக இருக்கும் ஃபிசிக்கலாக வந்து அந்த மாதிரி ஒரு காட்சி இந்த படத்துக்கு தேவைப்படலைண்ணே ஸோ அவங்களோட பங்களிப்பு இந்த படத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் பிகாஸ் ஒரு ஒரு கேரக்டருமே சிம்ரன் அவங்களோட கேரக்டராக இருக்கட்டும் லைலா அவங்களோட கேரக்டர் ப்ளஸ் லக்ஷ்மி மேனன் கிங்ஸ்லி ராஜீவ் மேனன் சார் எம்எஸ் பாஸ்கர் சார் எல்லாரோட கேரக்டர்ஸும் வந்து அறி அறிவு சார் எப்பயுமே வந்துட்டு ஒரு அழகான ஒரு பிகினிங் ஒரு ஃபினிஷிங் அதுக்கு ஒரு மீனிங் ஃபுல்லான ஒரு ஒரு அண்டர்லைன்ன்றது எப்பயுமே பண்ணுவார் அவர் அந்த மாதிரி படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இது அந்த ஒரு லவ்வை நோக்கி போகிற ஒரு படம் கிடையாது ஆனால் லவ் இருக்கும் ரொம்ப ரியலிஸ்டாக ரியலிஸ்டிக்காகவும் ரொம்ப யதார்த்தமாக இருக்கும் ஸோ இப்போ ஆஃபீஸில் ஒரு லவ்னு வச்சுக்கோங்களேன் நம்ம கொலிங்க நம்ம லவ் பண்ணும்போது அங்கே போயிட்டு நம்ம சினிமாவில் பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டோம் ஒரு கான்வர்சேஷன் இருக்கும் அந்த ஒரு சின்ன கான்வர்சேஷனில் நம்மளுக்கு அவங்கள பிடிக்குன்ற விஷயம் நம்ம கன்வே பண்ணுவோம் ரெண்டு பேருமே நம்மளோட ஒப்பீனியன் ஷேர் பண்ணிப்போம் அந்த மாதிரி ஒரு ரியலிஸ்டிக்காக அழகான ஒரு லவ் கண்டிப்பாக அதில் இருக்கும்னேன் ஃபிசிக்கலாக ஒரு நார்மலா ஒரு கமர்ஷியல் படத்துல வர மாதிரி இந்த படத்துக்கு தேவைப்படல அதி ஹாய் ஹாய் சார் ஹாய் ஹாய் ஈரம் அரவான் மரகத நாணயம் நிறைய அழகான படங்கள் தமிழ்ல பண்ணிருக்கீங்க பட் தெலுங்குல நம்பர் ஆஃப் மூவிஸ் ஜாஸ்தியா இருக்கு வருஷத்துக்கு ரெண்டு படம் மூணு படம் பண்ணிட்டு ஏன் தமிழ்ல மட்டும் கேப் நிறைய படங்கள் பண்ணல அப்படியாங்க நான் பார்க்கவே இல்லையா எனக்கு தெலுங்கு தமிழ் அப்படின்னு அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி நான் பார்த்ததில்லை மேபி எனக்கு அந்த கால்குலேஷனை நான் பண்ணவே இல்லை ஒரு கதை சொல்ல வரும்போது எந்த மொழியில் சொல்கிறாங்கன்றத விட கதை எப்படி இருக்குன்னு பார்க்குற ஒரு கண்ணோட்டம் தான் இருந்து ஒரு கதை சொல்லும்போது எவ்வளோ உண்மையாக அந்த கதையை சொல்கிறாரு அது எந்த மொழியில் இருந்தாலும் அந்த மொழியில் நம்ம தெரிஞ்சிருந்து அது வந்து பிடிக்கும் எனக்கு ஸோ வீடு இங்கே தான் கல்யாணம் இங்கே தான் பண்ண ஸ்கூல் காலேஜ் எல்லாமே இங்கே தான் ஃப்யூச்சர் கூட இங்கே தான் அங்கேருந்து ஹிந்தியிலேருந்தோ இல்லை தெலுங்குலேருந்து படங்கள் வரபோது அது நல்லா இருந்தால் கண்டிப்பாக பண்ணணுன்னு ஆசையாக இருக்குது இப்ப தமிழ்ல வந்துட்டு இந்த வருஷம் கண்டிப்பா நிறைய படங்கள் இருக்கு பாலாஜி மறக்கதானு தென் சப்தம் ஐ திங்க் திஸ் இயர் வில் பி ஃபுல் அடிக்கடி மீட் பண்ணணும்னு ஆசையாக இருக்குன்னு சொன்னால அது கண்டிப்பாக நடக்கும்னு தோணுது எனக்கு கண்டிப்பாக நாங்களும் காத்துட்டு இருக்கோம் அண்ட் ஈரம் அறிவழகோட ரெண்டாவது படம் ஒர்க் பண்ணிங்க அண்ட் டென் இயர்ஸ் கழிச்சு இந்த படம் ஸோ உங்கள் டேரக்டர் எப்படி பார்க்குறீங்க அண்ட் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது செட்டில் அந்த மீண்டும் ஈரம் டி எனக்கு ஈரம் அறிவு சார் வந்து அந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் வி ஆல்வேஸ் பின் கிரேட் ஃப்ரெண்ட்ஸ் அது ரெண்டு பேருமே வந்து படம் பண்ணல ஆனால் ஒரு க்ளோஸான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு பாண்ட்ன்றது இருந்துகிட்டே இருந்தது நிறைய படங்கள் நடுவில் பேசுவோம் பண்ணணும் அப்படின்ட்டு பட் படம்ன்றது நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் நினச்சா பார்த்தா இல்லை ஒரு டீம் ஒன்று வரணும் அதுக்கு ஸோ இந்த படத்தை கரெக்டாக அது அமைஞ்சது அண்ட் ஐ திங்க் இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய படங்கள் சீக்கிரமாக பண்ணணும் அப்படின்ற ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் எனக்கு இருக்குது அது கடவுள் புண்ணியத்தில் ஐ திங்க் இஃப் இட் ஹேப்பன்ஸ் அல் பி வெரி ஹாப்பி டு ஒர்க் வித் அரிவி சார் அகேன் அண்ட் அகேன் அண்ட் அகேன் பிகாஸ் எக்ஸ்ட்ராட்னரி ஃபிலிம் மேக்கர் படம் ஹிட்டு இருக்கு நான் பக்கத்தில் வைக்கலாங்க ஒரு படம் ஒர்க் பண்ணும்போது ஒரு ஆள் எவ்வளோ அதாவது எவ்வளோ அவர் அவர் பர்சனல் லைஃப்பை விட்டுட்டு ஒரு படத்துக்கு எவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணுறாங்க பண்ணுறாரு அப்படின்னும் போது பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அந்த மாதிரி படங்களை நம்மளும் பங்காக இருக்கலாமா அப்படின்னு தோணும் இந்த படத்தில் வந்து சவுண்ட் வச்சுக்கிட்டு கம்யூனிகேட் பண்றதுக்கு ஆட்கள் இருக்காங்க அந்த மாதிரி ஒரு ரோல் தான் பிளே பண்ணியிருக்கேன் அது கேட்டப்பே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு நிறைய ரோல்ஸ் பிளே பண்ணுவோம் நம்ம ஆக்டர்ஸாக ஒரு புதுசா யாருமே பிளே பண்ணாத ஒரு ரோல் பிளே பண்ணும்போது அது ஒர்க் பண்ணும்போதே ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் இருக்கும் பிளஸ் அறிவுசர் வந்து நிறைய ரிசர்ச் பண்ணி அதுக்கான விஷயங்கள்லாம் வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணப்ப எனக்கும் புதுசாகவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது கூட நடிக்கிறீங்க அவர் இந்த படத்தை பற்றிலாம் பேசினாரா அவரோட இது எப்படி அவர் பார்த்தாருங்க ட்ரெய்லர் பார்த்தாரு சூப்பர்கா வந்து அப்படின்னாரு ரெண்டாவது வாட்டி திருப்பியும் போட்டு பார்த்தாரு ஸோ அந்த படத்தில் அந்த பேட்டுக்கான பங்கு எழுப்ப என்ன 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 பண்ணுது அந்த பேட் அந்த கான்செப்ட் பத்திலாம் தெரிஞ்சுக்கிட்டாரு ஐ திங்க் தெலுங்குல கூட ரிலீஸ் ஆகுது படம் அவரையும் பார்க்க வைக்கணும்னு ஆசையாக இருக்குது பார்த்தாருன்னா அட் சார் நீங்க வந்து நிறைய படத்துல ஹீரோவ நடிச்சிருக்கீங்க ஆனா சில படத்துல வந்து நெகட்டிவ் ரோல் வில்லன் கேரக்டர் பண்றீங்க உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு கேமரா முன்னாடி நிக்கிறது பிடிச்சிருக்கு இல்ல एक्चुअली என்ன நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ஹீரோ பெரிய ஹீரோவோ நீங்க நெகட்டிவ் 1 குடுத்தாங்களா இல்ல வில்லன் குட்டான்சில நீ ரொம்ப நல்லா இருக்கு கம்ஃபர்ட்டபிளா இருக்கு அப்படி என்ன சிம்பிளங்க இப்ப நீங்க நல்லவறு நான் கேட்டேன் வெச்சுக்கோங்க நான் சும்மா கெட்டவனுக்கு வந்து அவன் என்னவனா பண்ணலாம் ஆனா நல்லா வந்து பிரின்சிபல்ஸ் வாழ்வான் சோ பிரின்சிபல்ஸ் கூட வந்து நம்ம நிறைய படங்களை பார்த்துருப்போம் ஒரு ஹீரோவா பண்ணும்போது அதுக்கான ஒரு அதாவது வேரியேஷன்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கும். கெட்டவனுக்கு அந்த ஒரு பவுண்டரியே இருக்காது. அவன் என்ன வேணாலும் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு акட்டர பாக்கும்போது வில்லன் பண்ணும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அது பதில் வரல சார். என்ன பதில்? அதானே வில்லன் பண்ணும்போது இன்ட்ரஸ்டிங்கா இருக்கும். ஆனா இப்ப ரெண்டு பேருமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கறாங்க. ஹீரோவும் வில்லன் மாதிரி தான இருக்காரு. பல பேர் வந்து

இன்னைக்கு ஒரு வேலை நீ இன்டர்வியூ பண்ண எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தை கூட கேட்கல இமீடியட்டாக பண்ணலாமே எந்த சேனலுக்கு பண்ணலாம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் டீம் அவங்களுக்கு சொல்லி அவங்க ஒரு அரேஞ்ச் பண்ணாங்க ஸோ தேங்க்ஸ் டு அவங்க பேயை பற்றி கேட்கும்போது நீங்கள் வந்து ஒரு ரியன் கொடுத்தாங்க அந்த டைம் எப்படி பயமாக இருந்தது அதாவது ப்ரெஸ் மீட்ல உங்க எல்லாருக்குமே தெரியும் அந்த கொஸ்டின் கேட்டு நான் பதில் சொன்னது வீட்டில் நிற்கின்ற நியூஸ் தெரிஞ்சது கல்யாணத்துக்கு அப்புறம் உனக்கு பேயின்னா நம்பிக்கை வந்ததா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நான் பேயா அப்படின்னாங்க ஏக இல்லைம்மா அப்படி இல்லை அதுக்கு முன்னாடி ஒரு கதை இருக்குது அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சொன்னக்கப்புறம் ஓகே ஓகே இப்போ நீங்கள் நடித்த படம் எல்லாத்துமே சிறப்பாக தான் நடிச்சிருக்கீங்க இருந்தாலும் அரவான் மிருகம் இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப குறிப்பிடத்தக்க படங்கள் உங்கள் ரோல் அரவான் மிருகம் ரெண்டுமே வெற்றி தோல்வியை தாண்டி அது ஒரு ஈர்ப்பான இன்னைக்கு மறக்க முடியாத கதாபாத்திரங்கள் அது இதில் வந்து இது ரெண்டாவது பாகம் வர்ற மாதிரி எதுவும் ஐடியா இருக்குதா அந்த மிருகம் ரெண்டு அது மாதிரி வர்றதா கூட ஒரு செய்திலாம் தான் செய்தியா என்ன யூகமானு தெரியல ஒன்று வந்தது இல்லைங்க அது ரெண்டு விதமாக பார்க்கலாம் சார் அதாவது செகண்ட் பார்ட் பண்ணால் கமர்ஷியலாக நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு இது அது உண்மை அது ஒரு நல்ல ஓடின படத்தை நம்ம ரெண்டாவது பார்ட் பண்ணும்போது கமர்ஷியலாக நம்மளுக்கு ஹெல்ப் ஆகும் அப்படின்னு தோணும் ஆனால் நல்ல கதை இல்லாமல் போகும்போது அது ஃபர்ஸ்ட் பார்ட்டியே வந்து நம்ம கொஞ்சம் அதோட வேல்யூ கம்மி பண்ண மாதிரி ஆகிடும்ன்ற ஒரு மிருகம் வந்தாங்க சொன்னாங்க பட் அதில் அந்த அந்த ஒரு பலம் ஒரு ஹானஸ்டி எனக்கு இல்லைன்னு தோணுச்சு அதனால நான் பண்ணல வேற யாரை வச்சு பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டேன் கண்டிப்பாக பண்ணிக்கலாங்க அவங்க இஷ்டம் ப்ரொடியூசரா அது உங்களோட விருப்பம் அது அப்படின்னு சொல்லி சொன்னேன் அதை ஸ்டார்ட் பண்ணாங்களா இல்லையான்னு தெரியல உங்கள் பிரதர் நீங்கள் ஒரு படம் பண்ணீங்க யாவரும் நான் காக்க அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட் என்ன இருக்கா இல்லை அதுக்கப்புறம் ட்ராவல் பண்ணுற மாதிரி ஐடியா இருக்கா பிரதர் இன்னொரு ஸ்டிப் ரெடி பண்ணியிருக்காரு அவர் வந்து கதை கேட்டேனா ஒரு ஆடியன்ஸாக கேட்டேன் ரொம்ப நல்லா இருந்துச்சு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அவர் திருப்பி நடிக்க கூப்பிட்டா கண்டிப்பா போவோம் எனக்கு இன்ட்ரஸ்ட்டாக நடிக்கிறேன் கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து நீங்க சோலோவா கதை கேப்பீங்க இப்போ வந்து உங்க வைஃப்ல சேர்ந்து கேட்டீங்களா லைஃப் ஸ்டோரி ஏதா இல்ல இல்லங்க அவங்க ப்ரொஃபஷ்னல்லா வந்துட்டு எங்களோட பி வெரி இண்டிபெண்ட் பட் ஒப்பீனியன் கேட்கறது உண்டு ஒரு விஷயம் நம்ம கதையா கேட்கும்போது கிட்ட சும்மா ஜெனரலா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிப்போம்ல அந்த மாதிரி சொல்றது உண்டு அவங்க ஒப்பீனன் அவங்க கொடுக்கறது உண்டு பட் டிசிஷன் மேக்கிங்ன்றது நான் மட்டும்தான்

பிளஸ் அவரோட லைஃப்பும் என்னோடய லைஃபும் கொஞ்சம் ஒரு இடத்துல மேட்ச் ஆச்சு அவரும் பைலட் கோர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ் போயிருந்தார் நானும் பைலட் ஆலாம்னு நினச்சேன் அதுக்கப்புறம் மிருகம் அப்புறம் இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணேன் அந்த பைலட் கோர்ஸ்க்காக போனப்போ அவர் இருந்த அந்த இடத்துல வந்துட்டு அந்த பேரனாமல் ஆக்டிவிட்டீஸ் வந்து அவர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணார் பண்ணார் அதுக்கப்புறம் அதை பற்றி படிக்கணும்னு சொல்லிட்டு அதை ப அது அதை பற்றி படித்து பாம்பேயில் அவர் ப்ராப்பர் ஆஃபீஸ் செட் பண்ணி நிறைய இன்வெஸ்டிகேஷன்ஸ் அவர் பண்ணியிருக்காரு அவரோட வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஸோ அவரை பற்றி படித்தேங்க எஸ் சார் அதி மிருகம் படம் வரும்போது அந்த கதை வந்து வேற வேற மாதிரி இருக்கும் உங்கள் உடம்பு வேற அளவுக்கு ஸ்ட்ரெச்சர் இருக்கும் அந்த படம் எப்படி நீங்கள் உள்வாங்கினீங்க அதுக்கப்புறம் அப்படியே திரும்பி பார்த்தா ஈரம் அப்படி வேற மாதிரி பேட்டர்ன் இந்த கதைகளை எப்படி ரொம்ப நாள் கழிச்சு இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஈரத்துக்கு அப்புறம் தான் இந்த சப்தம் அந்த மாதிரிலாம் வந்துட்டுருக்கு ஏன் பார்த்து பார்த்து காலை இருக்கீங்க ஏன் என்ன விஷயம் இல்லைங்க இப்போ கமர்ஷியல் சினிமான்றது அதை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வருவாங்க நான் ஒருவாள் ஒரு ப்ரொடியூசர் இருந்தால் கண்டிப்பாக ஒரு கமர்ஷியல் சென்னை தான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைப்பேன் பிகாஸ் அதுதான் நான் காசுக்கு ஒரு வசூல் வரும் புதுசாக ஒரு விஷயம் யோசிக்கும் போதோ இல்லை புதுசாக எதாவது பண்ணலாம் அப்படின்னும் போது அதுக்கு இன்வெஸ்டர்ஸ் வந்து எந்த ஃபீல்டில் இருந்தாலும் கொஞ்சம் கம்மியாக தான் இருப்பாங்க அந்த மாதிரி நம்மளை நம்பி வர சில ப்ரொடியூசர்ஸ் வர்றது கஷ்டம் அந்த மாதிரி வரும்போது அதுக்கான ஒரு டெக்னிக்கல் டீம் ஒன்று அமையணும் ஒரு படம் வந்துட்டு ஒரு தனிப்பட்ட முறையில் யாரும் ஒரு ஆள் நினச்சா நல்லா எடுத்துட முடியாதுங்க ஒரு நல்ல கேமராமேன் வேணும் ஒரு நல்ல ஆர்ட் டேரக்டர் வேணும் எடிட்டர் வேணும் மியூசிக் டேரக்டர் வேணும் எல்லாரும் சேர்ந்தால் தான் ஒரு படம் ஸோ அந்த மாதிரி எல்லாருமே கொஞ்சம் டேலெண்டடாக இந்த படத்துக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியவங்க ஜாயின் பண்ணாங்கன்னா ஒரு நல்ல படமாக வந்து ஸ்டார்ட் ஆகும் ஸோ மெதுவாக பண்ணுறதுக்கு அதுவும் ஒரு காரணம் எல்லாமே அமையிறது கஷ்டம் ஸோ அமையும் போது பண்ணலாமே அப்படின்ற ஒரு ஏன் அவசரம் எதுவே பண்ணலாமே யாரும் கத்தி கழுத்தில் வச்சுட்டு படத்தை பண்ணியே ஆகணும் அப்படின்லாம் இல்லை இல்லை நல்ல படங்கள் வந்துகிட்டு இருக்கு நம்ம பண்ணுற படங்கள் கொஞ்சம் கவனமாக சிறப்பாக பண்ணலான்ற ஒரு சின்ன ஆர்வம் அங்கே கல்யாணத்துக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு பின்னாடி கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்கள் கதை நல்லா சூஸ் பண்ணியிருப்பீங்க இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் நிக்கி மேம் வந்துட்டாங்க உங்கள் கூட சேர்ந்து கதையை சூஸ் பண்ணுறதுல அவங்களும் ஆர்வம் காட்டுறாங்களா இல்லை என்னுடைய லைன் வேறு இன்னொரு லைன் வேறுன்னு இல்லை இல்லைங்க அது ரெண்டு பேரும் பர்சனாலிட்டியே ரொம்ப டிஃப்ரெண்ட்டு அவங்க சூஸ் பண்ணுற ஒரு கதைகளாக இருக்கட்டும் நான் சூஸ் பண்ணுற கதைகளாக இருக்கட்டும் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஆனால் அவங்களுக்கு தெரியும் இவனுக்கு என்ன மாதிரி கதைகள் பிடிக்கும் அப்படின்ற விஷயம் தெரியும் ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்தா அவங்களும் யோசிப்பாங்க நான் படம் செலக்ட் பண்ணும்போது பண்ணும் போது படங்கள் வந்து ஹலோ இங்கேங்க படங்கள் வந்து நீங்கள் நடிச்சிட்ருக்கீங்க இப்போ நடிக்காத சமயத்தில் நீங்கள் ஒரு நல்ல கதையை செலக்ட் பண்ணி அர்ஜுன் சார் மாதிரி டைரக்ஷன் துறையில் ஈடு பண்ணலாம் இல்லையா யா சார் அர்ஜுன் சார் வந்து அப்படி தான் பண்ணார் சேவகன் பிரதாப் நான் டைரக்ஷன் பண்ணுறது கேட்குறீங்களா

இந்த சப்தம் பற்றின ஒரு கேள்வி அதாவது ஜென்ரலான படங்கள் நடிக்கும்போது நரம் அடிச்சுட்டு போயிடலாம் இந்த மாதிரி ஹாரர் ஃபில் நடிக்கும்போது இமாஜினேஷனில் வந்து நடிக்கணும் ஸோ ஒரு பே இல்லை ஆனால் மாதிரி நினச்சி நடிக்கணும் அது எவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருந்தது அண்ட் இந்த படம் எடுக்கும்போது ஏதாவது அமானுஷியமான விஷயம் நடந்துச்சா ஏன்னா பழைய பே படங்கள் சொல்லுவாங்க ஷூட்டிங் அப்போ இந்த மாதிரி விஷயம் நடந்துச்சு எங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தட்டுப்படுத்தி அடிவாங்க உங்களுக்கு ஏதாவது அமானுஷமான விஷயங்கள் இருந்துச்சா அண்ட் இமேஜினேஷன் அடிக்கும்போது எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் எங்களுக்கு இன்டர்வியூஸ் வ நடக்கும்போது கூட சில விஷயங்கள் நடந்துக்கிட்டு அது அமானுஷ்யமாக இல்லை வந்து மேட்ரு ஆஃப் நடக்குதான்னு சொல்லி தெரியல நேற்று ஹைதராபாத்தில் நடந்துகிட்ருக்கும்போது மேலே வந்துட்டு இந்த மாதிரி இதே மாதிரி தான் ரவுண்டவர் லைட் வச்சுருந்தாங்க இன்டர்வியூ போயிட்டு இருந்தது இருக்கும் இருக்கும்போது திடீர்னு க்ளங் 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 கிளங் க்ளங் க்ளங்னு ஆடிக்கிட்டு இருக்கு அது தெரியல டேரக்டர் நான் லைலா மேம் எல்லாரும் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம் ஏசி ஏதாவது பட்டு அந்த மாதிரி ஆகுதான்னு பார்த்தா சுற்றி ஏசியே இல்லை காற்றே வரல ஸோ ஓகே சாரி டோன் டிஸ்டர்ப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஷூட்டிங் ஸ்பாட்லி அந்த மாதிரி நிறைய நடந்துட்டு இருந்துச்சுங்க கடைசில என்ன ஆயிடுச்சுன்னா அது வந்து ஈஸியா எடுக்க ஆரம்பிச்சிட்டோம் ஆஹ் சார் வந்துட்டாங்க நினைக்கிறேன் கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்ற நாங்க அவங்க வந்து எங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணல சோ மேபி அதுவா இருக்கலாம் இல்லாமயும் இருக்கலாம் இட் ஒன் நோ இன்னொரு கொஸ்டின் கேட்டீங்கன்னா அதாவது ஜென்ரலான கதைகள் ஈஸியா நடிச்சு போயிடலாம் பட் இந்த மாதிரி இல்லாத விஷயம் ஏன்னா ஜெனரேஷன் நடிக்காம ஒரு ஒரு படமும் ஒரு ஒரு மாதிரிங்க இப்ப இப்ப ஹாரர் த்ரில்லர் அப்படின்ன உடனே அது நடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னுலாம் இல்ல அது சப்ஜெக்டை பொறுத்து இந்த சப்ஜெக்டை பொறுத்த வரையிலையும் எனக்கு எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் ஆஸ் அன் ஆக்டர் இல்லை பிகாஸ் ஐ ட்ரஸ்டட் கம்ப்ளீட்லி இந்த டேரெக்டருங்க அந்த டேரக்டர் வந்துட்டு ரொம்ப தெளிவாக ரொம்ப கிளியராக அவர் என்ன பண்ணுறாரு அவர் கண்டிப்பாக அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் வச்சுக்கோங்களேன் செட்டுக்கு போயிட்டு நம்மளோட சின்ன பங்களிப்பு இருக்குமே தவிர ரொம்ப யோசிக்க வேண்டிய அவசியம் இந்த படத்துக்கு வரல ஸோ பேய் இருக்கு இல்லை அப்படின்னு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கு பட் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்களோ உங்களை சார்ந்தவங்களோ எதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா கனெக்ட் ஆன விஷயங்கள் இருக்கா அதாங்க அதாவது ஈரம் பண்ணிட்டு இருக்கிற எனக்கு பேய் எனக்கு நம்பிக்கை இல்லை பட் இந்த படம் அந்த ரூபின் வைத்தியலிங்கம் என்னோட கேரக்டர் பேர் படத்தில் இந்த கேரக்டருக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் போது அந்த ரிசர்ச் மெட்டீரியல் படிக்கும் போது அவங்க பண்ண வீடியோஸ் அந்த பேரனமல் இன்வெஸ்டிகேட்டர்ஸோட ரியல் வீடியோஸ் பார்க்கும்போது மேபி இருக்கலாம் போல இருக்கு கண்ணுக்கு தெரியாத கடவுளை நம்ம நம்பும் கண்ணுக்கு தெரியாம நிறைய விஷயங்கள் இருக்கலாம் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புறேனா இல்ல சின்ன ஒரு நம்பிக்கை வந்தது சார் சரிங்க சார் பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டராக இருக்கும் அப்படின்னா மென்டல் ஹெல்த் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் ஸோ ஷூட் பண்ணும்போதும் சரி ஆஃப்டர் ஷூட் முடிச்சதுக்கு அப்புறம் சரி நீங்கள் எப்படி மென்டல் ஹெல்த் சரி சரி அது ரியல் பேரனார்மல் இன்வெஸ்டிகேட்டர்ஸ்க்கு நான் வந்து பேரனார்மல் இன்வெஸ்டிகேட்டர் நடிக்கிறேன் ஸோ அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொன்னது கரெக்ட் அவங்களுக்கு அந்த அந்த எனர்ஜி வரும்போது அதை அவங்க சென்ஸ் பண்ணும்போது மென்ட்லி தே ஹாவ் டு பி ஸ்ட்ராங் ரொம்ப தைரியம் வேணும்னு சொல்லுவாங்க இல்லாட்டி தேல் பி யூனோ சக்கம் டு தட் ஹோல் ப்ராசஸ் ஸோ எனக்கு அந்த ஒரு இது இல்லை ஸோ பக்கத்தில் ஒரு நூற்றம்பது இரநூறு பேர் இருப்பாங்க ஸோ அந்த தைரியத்தில் அப்படியே ஷூட் பண்ணிக்கலாம் சொல்லுங்கள் சார் மரகத நானியம் எப்படி இருக்கு போதா எப்போ வரப்போதா நெக்ஸ்ட் மந்த் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறோங்க அதே டீம் அதே செட் ஆஃப் ஆக்டர்ஸ் ஐ திங்க் ஜாலியாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஷூட்டிங்கு நீங்கள்லாம் எப்படி வந்து ஆர்வமாக வெயிட் பண்ணுறீங்களோ எனக்கும் அந்த ஆர்வம் இருக்கு ஷூட்டிங் போகணுன்ட்டு ஸோ ஒன்மோர் கொஷின் அண்ட் அரவான்ல தன்ஷிகா அப்புறம் பத்மபிரியா உங்கள் நிறைய ஹீரோயின்ஸ் நிக்கி கல்ராணி வந்து நடிச்சிருக்காங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டப்ஸி நடிச்சிருக்காங்க குண்டல கோதரி சோ முன்னாடி உங்க படங்களில் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஹீரோயின் எடுக்க மாட்டிக்கலாம் ஆஃப்டர் மேரேஜ் நிக்கிட்டு ஏதாவது கண்டிஷன்ஸ் இருக்கா இந்த மாதிரி ரொம்ப க்ளோஸா நடிக்கிறது அப்படின்னா சொல்லியிருக்காங்களா இல்ல ஓகேட்டாங்களா இருக்கும்